தொடர்ந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருள் இனியன் அவர்கள்.
அண்ணன் உள்பட அனைவருக்கும் வணக்கம். ஒரே ரத்தம், அது என்ன ஒரே ரத்தம்? தொல்காப்பியனுக்கும் வள்ளுவனுக்கும் எங்கள் பெரும்பாட்டன் ராஜராஜ சோழனுக்கும் எங்கள் ஆன்மீக பெரும்பாட்டன் ஐயா வள்ளலாருக்கும் எங்கள் இனத்தின் ஒப்பற்ற தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் அவர்களுக்கும் இந்த நிலத்தின் அடையாளமாக நிற்கிற எங்கள் பெரும்பாட்டன் சியான் வீரப்பன் அவர்களுக்கும் எங்கள் இனத்தின் விடுதலை புலியாக நின்ற தீரன் சின்னமலை அவர்களுக்கும் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கிற ஒவ்வொரு மான தமிழனுக்கும் ஒரே ரத்தம் ஒரே வீரம், எல்லோருக்கும் ஒரே ரத்தம் ஒரே வீரம். இந்த கூட்டத்தின் அடிப்படை என்ன தெரியுங்களா என் உறவுகளே? நாங்கள் தீரன் சின்னமலை இந்த சாதிக்காரன் என்பதற்காக அவரை கொண்டாடவில்லை. எங்கள் ஐயா சியான் வீரப்பன் இந்த சாதியை சேர்ந்தவர் என்பதற்காக அவரை கொண்டாடவில்லை. இவர்கள் எங்கள் பெருமைமிக்க இனத்தின் அடையாளம், தமிழ் பேரினத்தின் அடையாளம் என்பதால் கொண்டாடுகிறோம். நாங்கள் தமிழர்கள், அதனால் கொண்டாடுகிறோம் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். தமிழரின் அடையாளம் எல்லாம் சிதைக்கப்படுகிற காலத்தில், தமிழரின் அடையாளத்தின் மீதெல்லாம் திராவிட அடையாளத்தை அல்லது ஆரிய அடையாளத்தை திணிக்கப்படுகிற காலத்தில், அழித்து ஒழிக்கப்பட்ட தமிழினத்தின் அத்தனை அடையாளங்களையும் ஒரே ஒரு மகன் தான் மீட்டெடுத்தான். அவன் எங்கள் அண்ணன் சீமான். அதை மீட்பதற்காகத்தான் இந்த கூட்டம். ஏன் ஒரே ரத்தம் ஒரே வீரம்? சர்வேல் ஆஃப் ஸ்ட்ராங்கஸ்ட். மனித குலத்தின் வரலாற்றை தீர்மானிப்பது எது? வீரமா அறிவா? அறிவு. இன்னைக்கு தொழில்நுட்ப புரட்சியின் வழியாக உலகம் முழுவதும் வல்லாதிக்க நாடுகள் உருவாயிருக்கு. அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, எல்லா தேசங்களும் தொழில்நுட்பத்தில் வந்துருச்சு. எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்த பிறகும் அவர்களுக்கு அதிகபட்சமாக நிதியை ஒதுக்குற துறை அவர்களுடைய ராணுவத்துறைக்குத்தான். ராணுவத்துக்குத்தான் பில்லியன் கோடிகளில் கொட்டுகிறார்கள், கோடி கோடியாக காசை கொட்டுகிறார்கள். காரணம் என்ன? எவ்வளவு பெரிய செல்வ வளம் இருந்தாலும் அந்த செல்வ வளத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வீரம் வேணும், அந்த வீர படை வேணும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு புராண கதைகளை எழுதும் போது ராவண பெரும்பாட்டனை அரக்கன் என்றார்கள். வெறும் நூற்றாண்டு காலத்தில் எங்கள் தலைவன் பிரபாகரனின் வரலாற்றை எழுதும் போது அவர் தீவிரவாதி என்றார்கள். எங்களுடைய இனப்பெரும்பாட்டன் வீரப்பனை கொள்ளைக்காரன் என்றார்கள். ஏன் அரக்கே, தீவிரவாதி, கொள்ளைக்காரே? ஏன்? தமிழன் என்றால் அரக்கன் அல்ல, தமிழன் என்றால் கொள்ளைக்காரன் அல்ல, தமிழன் என்றால் தீவிரவாதி அல்ல, தமிழன் என்றால் வீரன் என்று மாறிவிடக் கூடாது என்பதற்காக பச்சை குத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் பேருண்மை என்ன? நீங்கள் மண்ணை கொட்டி தூக்கையாலும் நெருப்பை கொட்டி எங்களை அழித்தாலும் கட்டாயம் மீண்டும் மீண்டும் எழுந்து சொல்வோம், தமிழன் என்றால் வீரன், வீரத்தின் அடையாளம் தமிழர்கள் என்று. அப்படி வீரத்தின் அடையாளமாக நின்று இந்த உலகத்தை ஆளுகிற காலத்தை நாம் உருவாக்குவோம். அதற்கான தொடக்க காலத்தில் நாம் நிற்கிறோம். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது ஒட்டுமொத்த உலக தமிழர்களின் வெற்றி என்று புரிந்து கொண்டு அனைவரும் துணையாக நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து.